Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு அருமையான ஒரு தேவ மனுஷன் இப்படியாக சொல்லுகிறார், எனக்கென்று எதுவும் வேண்டாம், என் தேவனுக்கென்று எல்லாம் வேண்டும். வாட்ச்மேன் நீ என்ற ஒரு தேவ பக்தன் இப்படி சொன்னார். எனக்கென்று எதுவும் வேண்டாம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிறதான எல்லா விதமான காரியங்களுக்காக நாம் பிரயாசப்பட வேண்டாம். ஆனால் நமக்கு என்ன தேவை என்பதை கர்த்தருக்கு தெரியும். அதை தான் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம உலக விஷயங்களை ரொம்ப அன்பாக இருக்கிறோம். எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் வரணும், எப்படியாவது இந்த பலன் நமக்கு வரணும், எப்படியாவது நமக்கு இந்த கிருபை வரணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு உக்காந்துருக்கிறோம். ஆனால் சில விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் கவலைப்படாதீங்க. பிதாவின் அன்பு நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆபிரகாமை கர்த்தர் எப்படி பார்க்குறார்? ஆபிராமை அழைத்தார், ஆபிராமை அழைத்து ஆபிரகாமாக மாற்றுகிறார். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். நாம் எல்லோரும் அவருடைய பேரப்பிள்ளைகள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவருடைய ரத்தத்தின் நிமித்தமாக ஆபிரகாமுக்கு உண்டான அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். அதில் அவர் வல்லவராக இருக்கிறார். அதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒரு உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லுகிறார். பிதாவின் அன்பு, பிதாவின் அன்பு நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கணும், கொஞ்சம் கூட குறையக்கூடாது. நிரம்பி வழியணும் பிதாவின் அன்பு. பிதாவின் அன்பு நமக்குள்ளே இருக்குதா? இந்த உலகத்துடைய கிரியைகள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. எத்தனையோ ஜெபிக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொபைலிருந்து வெளியில் வர முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஒரு நடிகனை குறித்து நான் கேள்விப்பட்டேன், சினிமா நடிகரை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அவர் பேசும்போது சொன்னார், கடந்த இரண்டு வருடமாக நான் மொபைலில் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணலை, நான் நெட்டு எதுவும் பார்க்கல, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் விட்டதுலேருந்து நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அந்த மனுஷன் சொன்னாப்புல. இந்த சம்பவத்தை வந்துட்டு ஒரு செய்தியில் ஒரு நியூஸில் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு உலகத்து மனுஷர்கள் அவர்களே அந்த உலக கிரியைகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆக்கப்பூர்வமான ஒரு தீர்மானத்தை எடுத்து கடந்த இரண்டு வருடமாக இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம எவ்வளோ அதிகமாக இருக்கணுங்க. ஏன்னா பிதாவின் அன்பு நமக்குள்ளே இருக்கணும். பிதாவின் அன்பு இருந்தால் தான் நம்ம பரலோகத்துக்கு போய் ரீச் ஆக முடியும். பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாய் கடந்து வரும். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று கர்த்தர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? பிதாவின் அன்பு நமக்குள்ளே வேணும்.
பிதா அன்பு இல்லாமல் நம்மளை ஜெயிக்க முடியாது. இந்த உலகத்தில் அத்தனை ஜனங்கள் வந்தாலும் பிதாவின் அன்பு ஒன்று நமக்கு இருந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு விஷயம் ஜெபிக்கலாமா? உலகம் என்ற மாம்ச இச்சைகளில், எண்ணங்களில், சிந்தனைகளில், ஏக்கங்களில் ட்ரை பண்ண வேண்டாம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் எனக்கு இது என்னது, இது என் சொத்து, இது என் ப்ராப்பர்ட்டி, என் என் மொபைலு, இது என் வீடு, இது என்னது, என் காரு, என்னது என்னது எதுவும் சொல்ல வேண்டாங்க. நம்மளதுன்னு சொல்லுவோம். டாக்டர் கலைஞர் ஒரு விஷயம் பேசும்போது சொன்னார், நான் நீ என்று சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லும்போது உதடுகள் கூட ஒட்டும். அதனால்தான் ஆவியானவர் நம்மளோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையான ஆசைகள் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இவைகள் அனைத்தும் நம்முடையது என்று சொல்லுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ளுவோம். அன்பு தகப்பனே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒரு உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில் நீங்கள் சொல்லிருக்கீங்களே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. கிருபை தாங்கிட்டு நன்மை செய்யும் இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.